தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமே ஆண்டவருடைய ஆவியாரால் கருத்தறித்தார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமே இது ஆண்டவருடைய அடிமை உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவன் நீரே உம்முடைய திருவயிற்றின் பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாம் வாக்கு மனிதரானாம் நம்மிடையே குடிகொண்டார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகி ஆசி பெற்றவரே புனித பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டி கொள்ளுமாமே கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டி கொள்ளும் மன்றாடுவோமாக இறைவா உம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வானதூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் இறப்பினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மாட்சி பெற உமது அருளை பொழிவீராக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகுமை மன்றாடுகிறோமாமே மிகவும் தாயே உமது அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய விபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மந்தாட்டுகளின் உதவியை கேட்ட ஒருவனாகிலும் உம்ம கைவிடப்பட்ட கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும் கண்ணீருடைய ராக்கினியான கண்ணிகையே தயுள்ள தாயே இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை வருகிறோம் பெருமோச்சரின் தகுதுபாவியாகிய நாங்கள் உமது தயாளத்துக்கு காத்து கொண்டு உமது சமூகத்திலே நிற்கிறோ அவே எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபடியாய் கேட்டு தந்தருளும் மாமே உட்பவத்தில் மாசற்றவரான பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே வீட்பின் பயனை உலகமாந்திருக்கு அடைந்து தரும் பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே எங்களுக்கு அண்டினோர் அனைவரையும் ஆதரிக்கும் பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே எங்களுக்கு வினை அகற்றுகரிசுக்காக வேண்டிகோ நம்பினவர்களை ஒருபோதும் கைவிடாத பரிசுத்த ஆரோக்கியமாதாவே எங்களுக்காக வேண்டிகோள் உமது திருத்தலமாக தெரிந்தெடுத்து அருள் வளம் பிடிந்து எண்ணிருந்த புதுமைகளை புரிந்து ആരോഗ്യമാതാവ് റിമസ്റ്റ് നോൺ ഇം ഹെൽപ്പ് ഇൻഷൻ വാസ് ലെപ്റ്റ് ഇൻസ്പയർഡ് വിത്ത് ഇസ് കൺഫിഡൻസ് We pray unto you, O Virgin of Virgins, our Mother. To you we come. Before you we stand sinful and sorrowful. O Mother of the Word Incarnate, is not our petitions, but in your mercy hear and answer us. Amen.

தந்தை மகன் பேராலே, பெயராலே ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு அவரே விண்ணையும் உண்டுத்தவர் மந்த அடுவமாக இறைவா உம் மக்கள் தங்கள் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய என்னை திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இக்கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியலும் இக்கொடி உயரே ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக இந்நவ நாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் தங்கள் தாயாகிய புனித ஆரோக்கிய மாதாவை தங்களுடைய பாதுகாவலியாக நினைவு கூர்ந்து அவரது முன் மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக இங்கிலாண்டவராகிய கிறிஸ்து வழியாகுமே மன்றாடுகிறோம் ஆமேன் கொடியேற்றத்தின் ஏற்றத்தின் போது காசுகளை வாரியரைக்க வேண்டாம் அது சரியான பக்தி முயற்சி அல்ல மக்களை வருக வருகவேன அழை ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்குடி வானில் பரகுதம்மா ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் வானில் பறக்குதமா கோல விழாவின் சிறப்பினை பூரி அசைந்தாடி மக்களை அழைக்குதமா ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் வானில் பறக்குதமா தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி அன்னையே ஆரோக்கியமாகவே உண்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி அன்னையே ஆரோக்கியமாகவே அண்டியே வந்தவர்கள் பல கோடி வையத்தூ மாந்தர்கள் துயரும் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா வைய மாந்தர்கள் துயரும் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா ஐயன் ஏ சுவை திருவயித்தில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா பெற்றவள் நீயல்லவா பெற்றவள் நீயல்லவா நாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்குடிவானில் கொடிவானில் அன்னையினுடைய திரு கொடியேற்றம் இனிவே நிறைவடைந்திருக்கிறது அன்னைக்கு நன்றி செலுத்துவோம் இப்பொழுது பேராலய கீழ்கோவிலே பனிரெண்டு பதினைந்து மணிக்கு தமிழில் திருப்பொலி நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம் அன்பார்ந்த பக்தர்களே இது மதிய நேரம் எனவே மதிய உணவிற்காக நேரம் இது ஆங்காங்கே மலிவு விலை உணவகம் நமக்காக தயார் செய்யப்பட்டிருக்கிறது எனவே நீங்கள் அதை பயன்படுத்தி மதிய உணவை